Voice of Tamil 24.
நடிகர் jayam ravi தனது மனைவியை விவாகரத்து செய்ய உள்ளதாக தகவல்கள் பரவி வந்தன. இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் aarthi தனது இன்ஸ்டாகிராமில் காதல் என்பது வார்த்தையல்ல வாழ்க்கை என்ற வசனத்தை குறிப்பிட்டிருந்தார். இதன் காரணத்தால் ரசிகர்கள் சற்று நிம்மதி அடைந்தார்கள். இந்நிலையில் ஜெயம் ரவியின் விவாகரத்து விவகாரம் தொடர்பில் பயில்வான் ரங்கநாதன் வீடியோ ஒன்றில் பேசியுள்ளார். அதன்படி அவர் கூறுகையில், ஜெயம் ரவியின் மனைவிதான் aarthi. இருவரும் கல்லூரி படிக்கும் போதே காதலித்தார்கள். பின்பு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்தார்கள். இவரின் தாயார் சுஜாதா விஜயகுமார். இவர் பெரும் பணக்காரர். ஜெயம் ரவியின் மாமியார் சன் தொலைக்காட்சியில் பல சீரியல்களை தயாரித்துள்ளதோடு தனது மருமகனான ஜெயம் ரவியை வைத்து 2-3 படங்களையும் தயாரித்துள்ளார். ஆனால் அவை சரியாக ஓடவில்லை. இப்போது அவர்கள் இருவருக்கும் விவாகரத்து பேச்சு வருவதற்கு காரணமே ஜெயம் ரவியின் மாமியார் சுஜாதா ஜெயக்குமார் தான். ஏனென்றால் எந்த தயாரிப்பாளர் கதை சொல்ல வந்தாலும் jayam ravi முதலில் மாமியாரிடம் சொல்லுங்கள், அவர் ஓகே என்றால் கதையை கேட்கிறேன் என்றுதான் சொல்வாராம். இதனால் கடுப்பான தயாரிப்பாளர் யாரோ ஒருவர்தான் இந்த கதையை கிளப்பிவிட்டுள்ளார். ஆனால் இந்த விவாகரத்து வதந்தி கொஞ்சம் கூட உண்மையில்லை என்று கூறியுள்ளார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.